மகளிர் உலகக் கோப்பை இறுதிப் போட்டி நவி மும்பையில் நேற்று நடைபெற்றது. இதில் இந்தியா, தென்னாப்பிரிக்கா அணிகள் மோதின. இப்போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி ஐம்பது ஓவரில் ஏழு விக்கெட்டுக்கு இருநூற்று தொன்னூற்றெட்டு ரன்கள் எடுத்தது. ஷபாலி வர்மா எண்பத்தேழு ரன்னும், தீப்தி சர்மா ஐம்பத்தெட்டு ரன்னும், ஸ்மிருதி மந்தனா நாற்பத்தைந்து ரன்னும் எடுத்தனர். இருநூற்று தொன்னூற்றொன்பது ரன்கள் அடித்தால் வெற்றி என்ற இலக்குடன் இறங்கிய தென்னாப்பிரிக்க அணி கேப்டன் லாரா வால்வாட் நிலைத்து நின்று விளையாடி நூற்று ஒன்று ரன்களில் அவுட் ஆனார். மற்ற வீராங்கனைகள் சீரான இடைவெளியில் அவுட் ஆகி வெளியேறினர். நாற்பத்தைந்து புள்ளி மூன்று ஓவர்களில் இருநூற்று நாற்பத்தாறு ரன்கள் எடுத்து தென்னாப்பிரிக்க அணி ஆட்டமிழந்தது. இதனால் இந்திய அணி ஐம்பத்திரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று முதல் முறையாக சாம்பியன் பட்டம் வென்றது. இந்நிலையில் உலக கோப்பை தொடரில் காயம் காரணமாக பாதியில் வெளியேறிய பிரதிகா ராவல் சக்கர நாற்காலியில் வந்து இந்திய மகளிர் அணியினருடன் வெற்றியை கொண்டாடினர். பிரதிகா ராவல் இந்த உலக கோப்பையில் ஆறு போட்டிகளில் விளையாடி முன்னூற்றி எட்டு ரன்கள் அடித்திருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.